ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாம். இது வந்து engraving pen. பாத்திரம் ஏதாவது வுட்டு இதிலெல்லாம் வந்து நம்ம பேர் வந்து எழுதுறதுக்காக நம்ம புதுசாக ஸ்டோர்லலாம் வாங்கினோன்னா அங்கேயே எழுதி கொடுப்பாங்க. நம்ம ஏதாவது திருவிழா இந்த மாதிரி எங்கேயாச்சும் வாங்கினோன்னா நம்ம அதில் பேர் எழுதியிருக்க மாட்டோம் இல்லைங்களா, எழுத முடியாதுல்ல. அந்த மாதிரி இருக்க புது பாத்திரம் இதுக்கெல்லாம் வந்து நம்ம இதில் பேர் எழுதிக்கலாம். இது மெட்டல், பிளாஸ்டிக், கிளாஸு, வுட்டு இது எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணி இது எழுத முடியும். இதை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. இது ரொம்ப லைட் வெயிட்டு. நம்ம பேட்ரி செல் ரெண்டு செல் யூஸ் பண்ணி தான் இது வந்து எழுத முடியும். இதை ஓப்பன் பண்ணோன்னா உள்ளே இந்த ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே வந்து நம்ம அந்த செல்லை வந்து போட்டுக்கணும். வாட்சுக்கெலாம் போடுற மாதிரி அந்த பெரிய சைஸ் செல் வந்து இதுக்கு போடணும். கரெக்டாக அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி மூடி வச்சுட்டு திருப்பினீங்கன்னா இது வந்து லாக் ஆயிரும். அவ்வளோதான். இந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அங்கே வந்து அந்த நீடில் மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து சுற்றும், நல்லா சவுண்டு கேட்கும். நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே தான் எழுதுகிற மாதிரி இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ், சில்வர் டிஃபன் பாக்ஸில் வந்து நம்ம எழுதி பார்க்கலாம். பாருங்களேன், அந்த நீடில் மாதிரி இருக்கிறது எப்படி சுற்றுதுன்னு. ஒரு சில்வர் டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு நம்ம நார்மலாக பென்லெல்லாம் எப்படி எழுதுவோமோ அதே மாதிரி தான் இதில் எழுதணும். ஏதாவது டிசைன் போடுறது எதுனாலும் இதில் போட்டுக்கலாம். நீங்கள் பேர் எழுதி ஏதாவது பூ போடுற மாதிரி அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கையில் அந்த பாத்திரத்தை பிடிச்சிட்டு அப்படியே எழுதுனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் மொபைல் வச்சுருக்கனால ஒரு கையில் பேலன்ஸ் பண்ணி அதில் எழுத முடியல. பாருங்கள், ஆனால் எனக்கு இந்த ரேட்டில் இது வந்து ஓகே அப்படின்னு தான் தோணுது. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் பை பண்ணிக்கோங்க. லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் வந்து ஒன்.
அடுத்தது ஒரு வுட்டன் ஸ்கேலில் வந்து இதை எழுதி பார்க்கலாம். ஆனால் வுட்டுலேயும் இது நல்லாவே எழுதுது. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.